கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அக்டோபர் மாதம் எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நீங்கள் கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொண்டீர்கள். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்ம கடவுளுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்கிறோம். சில நேரங்களில் கடவுளுக்கு பிடிக்காத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட கடவுள் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு என்னுடைய இரக்கத்தை அருளுவேன் என்று. அப்படியானால் இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் பொருந்தும்? கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய எல்லா வார்த்தைகளுக்கும் செவிசாய்த்து நடக்கிற பிள்ளைகளுக்கு மாத்திரமா? இல்லை, அவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட அனைத்து பிள்ளைகளுக்குமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் அருமையாக இந்த வார்த்தை வழியாக நமக்கு குறிப்பிடுவது, சில நேரங்களில் நாம் கடவுளுக்கு பிடிக்காத சில காரியங்களை, பாவங்களை நாம் செய்துவிட்டு கடவுளுக்கு முன்பாக ஒரு கீழ்ப்படியாத பிள்ளைகளாக நின்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இயேசு மகாராஜா நம்மீது வைத்திருக்கிற அன்பு நிமித்தம், தயவு நிமித்தம், இரக்கத்து நிமித்தம் நம்முடைய கீழ்ப்படியாமையை மன்னித்து நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள அவர் தயாராயிருக்கிறார். அவர் விருப்பப்படுகிறார். அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவது நம்முடைய கடமை. அப்படியானால் நாம் இதுநாள் வரை ஏதோ ஒரு பாவ செயலிலே, குற்றத்திலே ஓடிக்கொண்டிருந்தால் இன்று நம்மை தாழ்த்தி அவருடைய திருப்பாதங்களிலே அர்ப்பணித்தால் போதும், நம்மை அப்படியே அணைத்துக் கொள்வார். நம்மை முத்தமிட்டு அவருடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். அவருடைய முழு இரக்கத்தையும் நம்மீது காட்டி நம்முடைய எல்லா பாவங்களையும் குற்றம் குறைகளையும் அவருடைய தூய இரத்தத்தால் கழுவி சுத்திகரிப்பார். நமக்கு இது நாள் வரை இருந்த அந்த பாவ கறைகளை நீக்கி போட்டது நிமித்தம் நமக்கு ஒரு புதிய இருதயத்தை இன்று அவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அப்படி ஆசீர்வாதத்தை நாம் பெறும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அற்புதமான சமாதானத்தை உணர முடியும், ஒரு மகிழ்ச்சியை உணர முடியும். நான் இது நாள் வரை என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று நம்மை பார்த்தே நாம் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் கடவுள் நம்மை நிறுத்துவார். இது நாள் வரை நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று நாமே கேள்வி கேட்டுக்கொண்டு இந்த நாளிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை, கடவுளுக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம்.
இயேசு மகாராஜா இன்று அந்த அற்புதத்தை நமக்கு செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுடைய இரக்கத்தை நாம் முழுவதுமாக பெற்றுக்கொள்ள அவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்மை தாழ்த்தி அவரிடம் சரணடைவது மாத்திரமே. இன்று நாம் அவருடைய பாதத்தை எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுப்போம். அவரையே நம் சொந்த தந்தையாக ஏற்றுக்கொள்வோம். அவர் இன்று நம்மிடையே வருவார். நமக்கு அவரது இரக்கத்தை அருளி செய்து நமக்கு புதிய சமாதான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை இன்று முதல் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசு அப்பா எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்க நீர் சித்தம் கொண்டதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுளின் இரக்கத்தை நாம் பெற்றிருப்பதால் அவரோடு இணைந்து நாம் மகிழ்வோம். புதிய வாழ்வை நாம் இன்று முதல் தொடங்குவோம். ஆமேன். God bless you.